துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய வல்ல நாமத்தினாலே காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை நெகேமியா எட்டு ஒன்பது. நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம். எனக்கு அன்பானவர்களே, காலை வேளையிலே பலவித காரியங்களால் துக்கத்தோடு இருக்கலாம், அழுகையோடு எதை எதையோ யோசித்து புலம்பிக் கொண்டிருக்கலாம். அருள்நாதர் இயேசு உன் இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரங்களை அகற்றி கஷ்ட நஷ்டங்களை போக்கி உடைந்து போன இருதயத்தை புதுப்பித்து காயங்களை கட்டி கண்ணீரை துடைத்து துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். இயேசுவை நம்பி வந்தவர்களை கைவிட மாட்டார், புறம்பே தள்ள மாட்டார். எதற்காக துக்கப்பட்டாயோ, எதற்காக அழுது புலம்பினாயோ, அது இன்று இயேசு உனக்கான பதிலை தருகின்றார். வெறுத்து போன உன் வாழ்வை, சலித்து போன உன் வாழ்வை, வறண்ட வாழ்வை, துவண்டு போன உன் வாழ்வை இயேசு இன்று இப்போது மாற்றுகிறார். அன்பு மகனே, மகளே, துக்கப்படாதே, அழாதே. இயேசு உன் அருகில் நிற்கிறார். கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று உரைத்தவர் இன்று கண்ணீரை துடைத்து மன சஞ்சலத்தை போக்கி துக்கங்களை நீக்கி கசந்த வாழ்வை மதுரமாய் மாற்றி உடைந்த உள்ளத்தை உருமாற்றி அழகுபடுத்தி உன் தலையை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம். ஆறுதலின் நாயகனாம் இயேசு நம்மோடு இருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் கவலையில் எல்லாவற்றையும் கர்த்தர் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்களை ஆதரிப்பார், தள்ளாட விட மாட்டார், தாங்கி என்றும் உங்களை வழி நடத்துவார். ஆமென்.